அனைவருக்கும் வணக்கம். சேலம்ஆன்லைன்அஸ்ட்ரோTV நேயர்களே, நம்ம வாழ்க்கைய வானியலோடு இணைத்து பாருங்க. இந்த வானியல்ல என்ன இருக்கு? அஞ்சு பஞ்சபூதம் இருக்கு. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம். இந்த அஞ்சும் தான் பிரபஞ்சம் முழுவதும் இருக்கு. அதே தான் பஞ்சாங்கத்துல அந்த அஞ்சு விஷயம் இருக்கு. நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கர்ணம். ஒரு ஆத்மா பிரபஞ்சத்திலிருந்து நம்ம பிறந்து வந்திருக்கோம். அந்த ஆத்மா வந்து இந்த அஞ்ச அடிப்படையா வச்சுதான் வாழ்க்கையை நடத்துது. அப்படி அந்த வகையில பார்க்கும்போது ஒரு குழந்தை இந்த பூமியில பிறந்திருக்குதுன்னா எந்த நாள் பிறந்திருக்கு, எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கு, எந்த திதியில பிறந்திருக்கு, என்ன யோகத்துல பிறந்திருக்கு, என்ன கர்ணத்துல பிறந்திருக்கு, இந்த அஞ்சு விஷயத்தையும் ஒவ்வொரு ஜாதகரும் தன்னுடைய ஜாதகத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப சிறப்புங்க. இதுல பாத்தீங்கன்னா அந்த திதிங்கிறது நம்ம எல்லாம் பேசிக்கிறோம். என்ன சொல்றோம் தெரியுங்களா? நான் என்ன பாவம் பண்ணணும், என் தலைவிதி இப்படி ஆகி போச்சேன்ட்டு பேசாத மனிதர்களே கிடையாது. ஒவ்வொருத்தரும் பேசியிருக்கோம். நீங்க நல்லா சிந்தனை பண்ணி பாருங்க, நம்ம முன்னோர்களுடையக்கும் நமக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது தெரிய வரும். நம்மளுடைய மூணு நாலு தலைமுறைக்கு முன்னால நம்மளுடைய மூதாதையர்கள் எந்த திதியில் இறந்தார்களோ அந்த திதியில் ஒரு ஆத்மா பிறந்திருக்கும். அப்படி பார்க்கும்போது திதின்னா என்ன? அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் வரக்கூடிய பதினாலு நாட்களும் பதினாலு திதிகள்.
Device is ready to pair.
அதே மாதிரி பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரைக்கும் வரக்கூடிய பதினாலு நாட்கள், இதை தான் நம்ம திதின்னு சொல்றோம். அப்போ முதல்ல அமாவாசை திதி எடுத்துக்கலாம், வளர்பிறை திதியை சொல்றேன். ரெண்டாவது பிரதமை, அடுத்த நாள். அடுத்தது துவிதை, அடுத்தது திருதியை, அடுத்தது சதுர்த்தி, அடுத்தது பஞ்சமி, சஷ்டி, சஷ்டிக்கு அப்புறம் சப்தமி, எட்டாவது திதி அஷ்டமி, ஒன்பதாவது நவமி, பத்தாவது தசமி, பதினொன்னு ஏகாதசி, பன்னெண்டு துவாதசி, பதிமூணு திரையோதசி, பதினாலு சதுர்த்தசி, பதினஞ்சு பௌர்ணமி. இதே மாதிரி அந்த பக்கம் வரும். இப்போ அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் நடுவுல பதினாலு திதி, பௌர்ணமிக்கு அமாவாசைக்கு நடுவுல பதினாலு திதி. இதுதான் ஒரு மாசத்துல வரக்கூடிய திதி. இந்த திதிக்கு நம்ம கிட்ட நம்ம லக்ன பாவம் எடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னா ராசியில பனிரெண்டு கட்டம் இருக்கும். அதுல மேசம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசி கட்டங்கள் இருக்கும். இப்போ ஒவ்வொரு திதிக்கும் ரெண்டு ரெண்டு ராசி வீடுகள் திதி சூனியம் ஆயிடும். அப்ப ரெண்டு ரெண்டு ராசி வீடுகள் திதி சூனியம் ஆயிரும். ஆனா ஒரே ஒரு திதிக்கு மட்டும் நான்கு ராசி வீடுகள் திதி சூனியம் ஆயிரும். இப்ப எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த வீடு திதி சூனியம் ஆகுதுன்னு பாத்துக்கங்களேன். இப்ப பிரதமை திதி, பிரதமை திதியில ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா அவருக்கு துலா ராசியும் மகர ராசியும் திதி சூனியம். துலா ராசிக்கு அதிபதி யாரு? சுக்கிரன். மகர ராசிக்கு அதிபதி யாரு? சனி பகவான். இப்போ அந்த ஜாதகர் சுக்கிரன் நல்லா இருந்தா சனி நல்லா இருக்காது. சுக்கிரன்கிறது குடும்பம், பொருளாதாரம், சுகம். சனிங்கிறது தொழில். தொழில் நல்லா இருந்தா குடும்பம் நல்லா இருக்காது, குடும்பம் நல்லா இருந்தா தொழில் நல்லா இருக்காது. இப்ப ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் நல்லா இருக்கும். இப்ப இதுக்கு என்ன பண்ணணும்? அந்த திதி சூனியத்தை ரிலீஸ் பண்ணாதான் அவருக்கு சுக்கிரனும் வேலை செய்யும், சனி பகவானும் வேலை செய்யும். இது நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு என்ன வழி, அதற்கெல்லாம் நிவர்த்திக்கான ஒரு இடம் இருக்கிறது. அதை உங்க ஊர்ல இருக்கிற நல்ல ஜோதிடர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோயில்ல போய் தியானம் செய்யுங்க. ஒன்னும் அங்க பெருசாலாம் உங்களுக்கு எந்த செலவும் கிடையாது. தீபம் ஏற்றி வைங்க. தீபம் ஏற்றி வைக்கிறதுங்கிறது ஜீவகாந்த பெருக்க பயிற்சி. தீபத்தை ஏத்தி வச்சுட்டு அங்க இருக்கிற தெய்வத்தை மனசுல நினைச்சு ஒரு நாளிகை நேரம் நீங்க தியானம் பண்ணினால் அந்த கோளுக்கும் உங்களுக்கும் உறவு ஏற்படும். இப்போ பிரதமை திதியில பிறந்தவங்க சுக்கிரன் மேலையும் சனி மேலையும் மனசை வச்சு தியானம் பண்ணி பழகிட்டீங்க அப்படின்னு சொன்னா அந்த கோளுக்கும் உங்களுக்கும் உயிர் கலப்பு கிடைக்கும். இந்த மனம் எந்த ஒன்றை நினைக்கிறதோ அதற்கும் உங்களுக்கும் இடையே என்ன ஓட்டங்கள் ஏற்படும், அந்த எண்ண ஓட்டம் தியானத்தில் உங்களுக்கு உயிர் கலப்பை தருகிறது. அப்போ சுக்கிரன் மேல மனசை வச்சு தியானம் பண்ணுங்க, சனி மேல மனசு வச்சு தியானம் பண்ணுங்க, இந்த நிவர்த்தியை பெற்று விடலாம். ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுடைய துவிதை திதி, அதுக்கு வந்து தனுசு மீனம் இந்த ரெண்டு ராசியும் திதி சுனியாயிரும். தனுசுக்கும் மீனத்துக்கும் அதிபதி யாருன்னா குரு பகவான். இப்போ தனுசு மீனமும் லாக் ஆயிடுச்சுன்னா அந்த வீட்டுல எந்த கிரகம் நின்னாலும் வேலை செய்யாது, அல்லது குரு பகவான் வேலை செய்ய மாட்டார். குரு பகவான் நமக்கு வேலை செய்யலைன்னா குலதெய்வ சப்போர்ட் இருக்காது, நல்லோர்களுடைய வழிகாட்டுதல் இருக்காது, நல்லோருடைய அறிவுரைகள் இருக்காது. அப்ப என்ன அவங்க வாழ்க்கையில சிரமப்பட தான் செய்வாங்க. அப்ப அதுக்கு ஒரே வழி என்ன, குரு பகவானை மனசுல வச்சு தியானம் பண்ணணும். அதுக்கு சரியான திதி தேவதை கோயிலை கண்டுபிடிக்கணும். உங்களுக்கான திதி தேவதைகள் எங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சு நல்ல ஜோதிடத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோயில்ல போய் தீபம் ஏற்றி வச்சு ஒரு நாளிகை நேரம் நீங்க தியானம் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக அந்த சிரமத்திலிருந்து நீங்க வெளியே வந்துடலாம். அடுத்து மூன்றாவது திதி திருதியை திதி. இந்த திருதியை திதியில பிறந்தவங்களுக்கு என்னென்ன ராசின்னா சிம்ம ராசியும் மகர ராசியும். சிம்மத்துக்கு அதிபதி யாரு? சூரியன். சூரியன் யாரு? அப்பா. அதே மாதிரி மகரத்துக்கு அதிபதி சனி. அப்பாவுக்கும் பையனுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. அப்பா என்னதான் பையனுக்கு செஞ்சாலும் அப்பா செய்யறத பையன் ஏத்துக்கவே மாட்டான். எங்க அப்பா எனக்கு ஒண்ணுமே செய்யலம்மா. கடைசி வரைக்கும் தந்தை செய்வதெல்லாம் அந்த மகனுக்கு வந்து எதிர்மறையாகவே தான் தெரியும். அப்போ அதுக்கு என்னென்ன வேற வழியே இல்லையா அப்படின்னா இருக்கு. அதற்கான கோவில்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அங்க போய் தியானம் செய்யுங்கள்.
உயிர் கலப்பு பெறுங்கள். அதை கத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா நீங்க அதுல இருந்து வெளியே வந்துடலாம். சதுர்த்தி நாலாவது திதி. சதுர்த்தியில வரும்போது ரிஷபம் கும்பம். ரிஷபம் எது? ரிஷபத்துக்கு அதிபதி யாரு? சுக்கிரன். கும்பத்துக்கு அதிபதி யாரு? சனி. நல்லா பாருங்க சார், ஒரு பக்கம் பொருளாதாரம், ஒரு பக்கம் குடும்பம், சுகம். கிரகங்கள் எல்லாம் எங்க லாக் ஆகுதுன்னு பாருங்க. இது ரெண்டும் தான் பாதிக்கப்படும். அப்ப நீங்க சுக்கிரன் மேலையும் சனி மேலையும் மனசை வச்சு தியானம் பண்ணணும். அடுத்தது பஞ்சமி திதி. மனுஷன் எந்த திதியில வேணாலும் பிறக்கலாங்க. பஞ்சமி திதியில மட்டும் ஒருத்தன் பிறக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா பஞ்சமா பாவங்களை செய்வதற்கு அவன் மனம் தயங்கவே தயங்காது. எதெல்லாம் பஞ்சமா பாவம்? பொய் சொல்றது, கல திருடுறது, ஆமா வேணாம் சொல்ல வேணாம், நாகரிகமா விட்டுடலாம், சரிங்களா? அந்த மாதிரி செயல்களை செய்வாங்க. அது அவன் விதி இல்லை, முன்னோர்கள் செய்த விதி. பஞ்சமியில பிறந்துட்டா அவன் என்ன ஓட்டம் அப்படித்தான் இருக்கும். அப்போ அவன் வாழ்நாள் பூராவுமே இந்த கஷ்டப்படணுமான்னு கேட்டீங்கன்னா அவசியம் இல்லை. அந்த பஞ்சமி திதிக்கான கோயிலுக்கு போயிட்டு அங்க என்ன வேலை செய்யாதுன்னு பாருங்க. ஆஹ் கன்னி ராசியும் மிதுன ராசியும் வேலை செய்யாது. ரெண்டும் திதி சூன்யம். யாரு? புதன். புதன் யாரு? அறிவு. பாருங்களேன், அறிவு கெட்டு போனா தான் இந்த வேலை செய்வான். திருட திருடுறது தப்புன்னு தெரியுறது யாரு? அறிவு இருக்கிறவன் செய்வானா? செய்ய மாட்டான் இல்லையா? அப்போ அவங்கள புதன் மேல மனசை வச்சு தியானம் பண்ணணும். புதன் மேல மனசை வச்சு தியானம் பண்ணாக்க அவர்கள் அதுல இருந்து வெளியே வந்துடலாம். அடுத்தது ஆறாவது திதி சஷ்டி. சஷ்டி திதியில ஒருத்தர் பிறந்திருக்கிறாருன்னா அவருக்கு குழந்தை பாக்கியம் என்பது அரிதாக இருக்கும். அதனாலதான் அந்த காலத்திலே ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னு. அப்ப அவங்க சஷ்டி விரதம் இருக்கணும். கார்த்திகை மாசம் வரக்கூடிய சஷ்டி விரதத்தை கடைபிடிச்சு முருகப்பெருமான் கோயில்ல போய் தியானம் பண்ணா அவங்களுக்கு அதுக்கான சில வழிமுறைகள் இருக்கு. அந்த சஷ்டிக்கு மேச ராசியும் சிம்ம ராசியும் திதி சூன்யம். மேச ராசிக்கு யாரு அதிபதி? செவ்வாய். சிம்ம ராசிக்கு யாரு அதிபதி? சூரியன். செவ்வாய் எதுக்கு அதிபதி? போன் மேரோ. போன் மேரோ எது? விந்து நாத்துக்கு அதிபதி. பாருங்க எங்க இடிக்குது பாருங்க. ஏன் குழந்தை இல்லைன்னு இப்ப புரியுதா? ஏன் குழந்தை இல்லைன்னு இப்ப புரியுதா? சோ காரணம் தான். அப்ப செவ்வாயை ஊக்குவிக்கணும். அப்ப செவ்வாய் மேல மனசை வச்சு தியானம் பண்ணணும். செவ்வாய் என்ன, எந்தெந்த பொருள்கள்ல அந்த புரோட்டீன் கிடைக்குதோ அதெல்லாம் சாப்பிட ஆரம்பிக்கணும். இந்த விஷயங்களை அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது சப்தமி திதி. சப்தமி திதி அப்படின்னு சொல்லி நீங்க உள்ள போனீங்கன்னா கடகம், தனுசு இந்த ரெண்டு ராசியும் திதி சூன்யம். கடகத்துக்கு அதிபதி யாரு? சந்திரன். ஆஹ் தனுசுக்கு அதிபதி குரு. சந்திரன் குரு ரெண்டு பேரும் கெட்டு போச்சுன்னா உடம்புல என்ன ஆகுன்னு பாருங்க. சந்திரன் கெட்டு போனா ரத்தம் கெட்டு போயிடும். குரு கெட்டு போச்சுன்னா மூளை செல்கள் கெட்டு போயிடும்.
உறவுக்கும் நோய்களுக்கும் ஒன்னொன்னுக்கும் கிரகத்துக்கும் தொடர்பு இருக்கிறது. அப்ப இவங்க என்ன பண்ணணும், அந்த சப்தமிக்கான கோயில் கண்டுபிடிச்சி அங்க போய் தீபமேற்றி வச்சு தியானம் பண்ணிட்டு வரும்போது நிச்சயமாக இதுல இருந்து நம்ம திதி சூனியத்தை நிவர்த்தி பண்ணிக்கலாம். அடுத்தது அஷ்டமி திதி. இந்த அஷ்டமி திதியில மிதுனம் கன்னி ரெண்டு ராசியும் நமக்கு வந்து ஆமா திதி சூனியமாயிருது. மிதுனம் கன்னி யாரோட ராசி? புதனுடைய ராசி. புதன் போயிட்டு அங்க என்ன பண்ணும்? மூளை வேலை செய்யாது, அறிவு இருக்காது, அறிவு செயல்படாது. அப்போ இந்த மிதுனம் கன்னி ராசிக்காரர்களை அந்த ரெண்டு ராசியில எந்த கிரகம் நின்னாலும் நமக்கு நன்மையை தராது. ஓ நம்ம முதல் திதியிலிருந்து எட்டாவது திதி வரைக்கும் பார்த்துருக்கோம். இப்போ உங்களது நீங்க எந்த திதியில பிறந்திருக்கீங்கன்னு பாருங்க. அடுத்த மாத கருத்தரங்கத்துக்கு வரும்போது உங்க திதியை நீங்க எழுதிட்டு வாங்க. உங்க திதிக்கு என்னென்ன ராசி வீடுகள் திதி சூனியம் ஆயிருக்குன்னு பாருங்க. அந்த திதி சூனியத்தை நீங்க தெரிஞ்சிட்டு வந்தீங்கன்னா அதற்கான அதி தேவதை கோயில்கள், திதி தேவதை கோயில்கள் எந்த கோயில்கள்னு நம்ம சொல்லலாம். அந்த கோயிலுக்கு நீங்க ஒரு முறை போயிட்டு வாங்க. அங்க போய் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையிலையும் நல்ல மகிழ்ச்சிகரமான செய்திகள் உண்டாகும் என்று கூறி இந்த அற்புதமான வாய்ப்பை வழங்கிய சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்துக்கு நன்றி பாராட்டி நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.